இதில் சின்ன சின்ன டிப்ஸ் தெரிஞ்சுக்க போகிறாங்க. ஜனவரி 1ஆம் தேதி அன்றைக்கி நம்ம என்னெல்லாம் செய்ய போகிறோம். நிச்சயமாக நிறைய பேர் கோயில் போயிட்டு வருவீங்க, சாமி கும்பிடுவீங்க, பூஜை பண்ணுவீங்க, அலங்காரம் நிறைய விஷயம் பண்ணுவீங்க. எஸ், ரொம்ப நல்லது. அதே மாதிரி சிலர் வந்து ரெசல்யூஷன் எடுப்பீங்க. ஜனவரி 1ஆம் தேதி நம்ம இனிமேல் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி நிறைய ரெசல்யூஷன் எடுப்பீங்க, நிறைய நல்ல விஷயங்கள் செய்வீங்க. எஸ், இதையெல்லாம் தாண்டி இன்னும் சில விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. இந்த விஷயங்கள் செய்யும் போது உங்கள் டே டு டே லைஃபே நல்ல தீபம் ஏற்றும் போது நமது வாழ்க்கை ஒளிமயமாக மாற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கோயில் போயிட்டு வாங்க, நீங்கள் அது விஷயம் எல்லாமே பண்ணுங்கள். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன திரும்ப பண்ணுங்க, உங்களுக்கு கல்யாணம் ஏற்கனவே ஆயிருக்கு அப்படின்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காருங்க. நீங்களும் அடுத்த பின்னி பெடலுக்கு போறீங்க, அவங்களும் பொறுமையாக இருக்கட்டும். ரெண்டு பேரும் இந்த வீடியோ பாருங்க, சரிங்களா? பொறுமையாக இருந்து அதுக்கப்புறமா டிஸ்கஷன் பண்ணுங்க. டிஸ்கஷன் பண்ணிட்டு அப்புறம் பசங்களை கூப்பிடுங்க. உங்களுக்கு பசங்க இருந்தாங்கன்னா பசங்க, அதனால நீங்கள் வார்த்தைகளை பத்திரமா பயன்படுத்துங்க. இப்போ 1ஆம் தேதி ஜனவரி 1 மட்டும் அப்படி பயன்படுத்தினா போதுமா, மற்ற நாள் என்னன்னு கேட்குறீங்களா? 1லேருந்து ஆரம்பிங்க. வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நிச்சயமாக இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்ல வாழ்க்கையாக அமையும் என்று நான் நம்புகிறேன். அதே மாதிரி நீங்களும் நம்புங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று. இதில் சின்ன சின்ன டிப்ஸ் தெரிஞ்சுக்க போகிறாங்க. ஜனவரி 1ஆம் தேதி அன்றைக்கி நம்ம என்னெல்லாம் செய்ய போகிறோம். நிச்சயமாக நிறைய பேர் கோயில் போயிட்டு வருவீங்க, சாமி கும்பிடுவீங்க, பூஜை பண்ணுவீங்க, அலங்காரம் நிறைய விஷயம் பண்ணுவீங்க. எஸ், ரொம்ப நல்லது. அதே மாதிரி சிலர் வந்து ரெசல்யூஷன் எடுப்பீங்க. ஜனவரி 1ஆம் தேதி நம்ம இனிமேல் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி நிறைய ரெசல்யூஷன் எடுப்பீங்க, நிறைய நல்ல விஷயங்கள் செய்வீங்க. எஸ், இதையெல்லாம் தாண்டி இன்னும் சில விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. இந்த விஷயங்கள் செய்யும் போது உங்கள் டே டு டே லைஃபே நல்லபடியாக மாற ஆரம்பிக்கும், சரிங்களா? உங்கள் குடும்ப உறவுகள் கொஞ்சம் பலப்படும். அதே மாதிரி உங்கள் பிஸ்னஸ் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகும். பிஸ்னஸ் எப்படிங்க, என்னங்க செய்ய போகிறோம், என்ன சொல்ல போகிறீங்க கேட்குறேன். இதுதான் வெயிட் பண்ணி பாருங்கள், இப்போ தெரியும் பாருங்கள். சரி, ஃபஸ்ட்டு வந்து நம்ம நார்மலாக என்ன பண்ண, 31st night அன்றைக்கி நல்லா கண்ணு முழிச்சிட்டு 12:30 1 மணிக்கு மேலே நிறைய எல்லாருக்கும் ஜோஷாக ஹாப்பி நியூ இயர்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் லேட் நைட் தூங்கிட்டு ஏர்லி மார்னிங் 8-9 மணிக்கு எழுந்திரிச்சு, அன்றைக்கி 1ஆம் தேதி அன்றைக்கி 8 மணிக்கு 9 மணிக்கு எழுந்திரிச்சு அந்த மாதிரிலாம் வேண்டாங்க. நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். நைட்டு ஒரு 2 மணிக்கு கூட தூங்க. ஆனால் 1ஆம் தேதி அன்றைக்கி மட்டும் காலையில் எழுந்திரிச்சிருங்க. ஒரு 4-4:30 பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சிருங்க. எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து உட்காந்து சாமி கும்பிடுங்க. என்ன சாமி கும்பிட சொல்கிறீங்களா? ஆமாங்க, இந்த இறைநிலை நம்ம கூட இருக்கிறதுனால தான், இறைநிலை சக்தி நம்மக்கிட்ட இருக்கிறதுனால தான் நம்மளால் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க முடிகிறது. அப்போ 2025 எனக்கு நல்லபடியாக நடந்தது, மிக்க நன்றி இறைவா. நம்ம என்ன டேமேஜாக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன போட்டு நம்மளை போட்டு படுத்தி எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நம்ம நல்ல லைஃப்பில் வந்திருக்குப்பான்னு என்ன சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்ல, 2025 என்னை வந்து ஒரு நல்லபடியாக என்னை அழைச்சிட்டு வந்திருக்கப்பா. 2026 இப்போ என்டர் ஆகிறோம். இறைவா நீங்கள் எனக்கு ரொம்ப நல்லபடியாக எனக்கு வாழ்க்கையை இன்னும் சூப்பராக மாற்றி கொடுங்கன்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அதற்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுங்கள், முன்னாடி நாளே பூலாம் வாங்கி வச்சுக்கோங்க. 31st அன்றைக்கி கொஞ்சம் பூலாம் வாங்கி வச்சு சாமியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அலங்காரம் பண்ணுங்கள். இன்றைக்கி ஃபஸ்ட் அன்றைக்கி காலையில் அலங்காரம் பண்ணிவிட்டு பூலாம் வச்சுட்டு அகல் விளக்கு ஏற்றி வைங்க. வீட்டில் ஒரு 4 பேர் 5 பேர் இருக்கீங்கன்னா 5 பேருக்கும் ஆளுக்கு ஒரு வகையில் விளக்கு வாங்கிக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றி ஆர் நெய் தீபம் போட்டு நெய் போட்டு அதில் திரி போட்டு ரெடியாக வச்சுக்கோங்க.
ஒவ்வொருத்தரும் 5 பேர் இருக்கீங்கன்னா 5 பேரும் அந்த குடும்பத்தில் அப்படியே 5 பேரும் 5 விளக்கேற்றுங்க. 4 பேர் இருந்தால் 4 பேர், எத்தனை பேர் வீட்டில் இருக்கீங்க அத்தனை விளக்கேற்றுங்க. தீபம்ங்கிறது ஒளி கொடுக்கக்கூடியது. உங்கள் வாழ்க்கை ஒளி பெற வேண்டும் என்றால் நீங்கள் அந்த தீபம் ஏற்ற வேண்டும். எப்போ? காலையில் ஒரு 4:30 5 மணிக்குள்ளே எல்லாமே செய்யுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யும்போது, பிரம்ம முகூர்த்தம் நிறைய பேர் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். பிரம்மம் என்றால் உருவாக்கக்கூடியது, புதிய சிந்தனைகள் வரக்கூடியது, புதிய வாழ்க்கை மாறக்கூடியது. இப்போ 2026 ஜனவரி 1ஆம் தேதி நமக்கு புதிய வாழ்க்கையாக மாறப்போகிறது. அடுத்தது சூப்பராக தான் வரப்போகுது. ஆமாங்க. அப்போ தீபம் ஏற்றும் போது நமது வாழ்க்கை ஒளிமயமாக மாற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கோயில் போயிட்டு வாங்க, நீங்கள் அது விஷயம் எல்லாமே பண்ணுங்கள். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன திரும்ப பண்ணுங்கள். உங்களுக்கு கல்யாணம் ஏற்கனவே ஆயிருக்கு அப்படின்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேரும் சேர்ந்து உட்காருங்க. உட்காந்து இந்த வருடம் 2026 நம்ம என்னெல்லாம் செய்ய போகிறோம், 2025 நம்ம எப்படியும் சின்ன சின்ன பிரச்சனைகள் நடந்திருக்கும் குடும்பத்தில், அந்த பிரச்சனைகள்லாம் மறந்துடுவோம். நான் உன்னை மன்னிச்சிட்டேன், நீ என்னை மன்னிச்சிரு, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீ என்னை மன்னி, நீ என்னை மன்னி, அதை மாதிரி 2 பேரும் மன்னிப்பு கேட்டுக்கோங்க முதல்ல. சரிங்களா? பழைய சண்டை பிரச்சனை எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டி வைங்க. எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டி வச்சுட்டு 2026லேருந்து நம்ம இனிமேல் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, நம்ம எப்படி ரன் பண்ண போகிறோம், நம்ம வாழ்க்கையை உங்கள் பொருளாதாரமாக இருக்கட்டும், உங்கள் அன்பாதாரமாக இருக்கட்டும், உங்கள் குழந்தைங்க படிப்பாக இருக்கட்டும், உங்கள் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், what ever it is, உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுங்கள். 2 பேரும் பொறுமையாக நிதானமாக உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுங்கள். இங்கே சண்டை பிரச்சனை கோவம் ஈகோ தூக்கி எல்லாத்தையும் ஓரம் கட்டி வச்சுருங்க. நான் என்னோடய வாழ்க்கை வாழ்கிறேன், நீ உன்னோட வாழ்க்கை வாழ்கிற, நம்ம 2 பேரும் சேர்ந்து நம்ம வாழ்க்கையை வாழ்கிறோம். சரிங்களா? இந்த மனநிலையிலேருந்து 2 பேரும் டிஸ்கஸ் பண்ணுங்கள். உண்மையாக சொல்கிறேங்க, அந்த டிஸ்கஷன் நடக்கும்போது பல நேரங்களில் சில சில கண்ணீர்லாம் விட்டுருக்காங்க சிலர். சரி ஆமாம்ப்பா, நான் உன்னை திட்டிட்டேன்ப்பா, சாரிப்பா, நான் உன்னை அடிச்சிட்டேன்ப்பா, யார் ஒய்ஃப் சொல்லுவாங்க, நான் உன்னை அடிச்சிட்டேன்ப்பா, சாரிப்பா, இது மாதிரி நடக்காம பார்த்துக்கலாம். 2 பேரும் அந்த ஒரு மனமும் நெகிழ்ந்து பேசும்போது இருக்கு பாருங்க. மக்களுக்கு என்ன தெரியுமாங்க, அது நிறைய பேருக்கு ப்ராப்ளமே வந்து 2 பேரும் உட்காந்து பேச மாட்டேன்றாங்க. அதுதான் அங்கே ப்ராப்ளமாகவே இருக்குது. 1ஆம் தேதி அன்னைக்கு உட்காந்து பேசுங்க, பொறுமையாக உட்காந்து பேசுங்க. அவங்க சப்போஸ் உங்களை திட்டுறாங்க, உங்கள் ஸ்பௌஸ் உங்களை திட்டி எடுக்கிறாங்க, பின்னி பெடல் எடுக்கிறாங்க, எடுக்கட்டும், பொறுமையாக இருங்க. நீங்களும் அடுத்த பின்னி பெடல் எடுக்க போகிறீங்க, அவங்களும் பொறுமையாக இருக்கட்டும். 2 பேரும் இந்த வீடியோ பாருங்கள். சரிங்களா? பொறுமையாக இருந்து அதுக்கப்புறமா டிஸ்கஷன் பண்ணுங்கள். டிஸ்கஷன் பண்ணிவிட்டு அப்புறம் பசங்களை கூப்பிடுங்க. உங்களுக்கு பசங்க இருந்தாங்கன்னா பசங்களை கூப்பிடுங்க. கூப்பிட்டுட்டு ஆசீர்வாதம் அவங்க சொல்லுங்கள் உங்ககிட்ட. அதே மாதிரி வீட்டில் தாத்தா பாட்டி பெரியவங்க தான் வீட்டு அவங்ககிட்ட போய் ஆசீர்வாதம் அவங்க சொல்லுங்கள். ஆசீர்வாதம்லாம் வாங்கிக்கிட்டு உட்காந்து பசங்க கூட டிஸ்கஸ் பண்ணுங்கள், வாட்ஸ் your next plan. ஏன்னா மார்ச் ஏப்ரல் எக்ஸாம் வந்து அடுத்தது வந்து சிலர் வந்து 10th முடிச்சுட்டு +1 குரூப் செலக்ட் பண்ண வேண்டியிருக்கும், சிலர் +2 முடிச்சுட்டு அடுத்து காலேஜ் போக வேண்டியது இருக்கும், சில 3 இயர்ஸ் காலேஜ் முடிச்ச பிறகு அடுத்து ஹையர் ஸ்டடீஸ் போக வேண்டியிருக்கும். இந்த மாதிரி என்ன இருக்குதோ அவங்களோட பிளான் என்னன்னு கேளுங்க, பேசுங்க, உட்காந்து பசங்கிட்ட பேசுங்க. நம்ம டிவி பார்த்துக்கிட்டு டிவியில் அந்த ப்ரோக்ராம் போடுறாங்க, யூடியூப்ல இந்த ப்ரோக்ராம் போடுறாங்க, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்க்குறத விட நமக்கு எது வாழ்க்கைக்கு தேவையோ அதை மொதல் அன்றைக்கே, அதாவது ஜனவரி 1 அன்றைக்கி மொதல் நாள் அன்றைக்கி நம்ம செய்ய ஆரம்பிப்போம். சரிங்களா? உட்காந்து பசங்கிட்ட பேசுங்க, ஜாலியாக விளையாடுங்க, ஒரு ஹக் பண்ணிக்கோங்க பசங்களை, மடியில் தூக்கி சின்ன குழந்தைங்களா இருந்தால் மடியில் தூக்கி உட்கார வச்சுக்கோங்க, கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணுங்க. ஜாலியாக குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுங்கள், ஃபேமிலியாக இருங்க நீங்கள் எல்லாருமே.
சரிங்களா? சரி, இதெல்லாம் பண்ணியாச்சுங்க. அடுத்து கோயில் போயிட்டு வர்றது எல்லாமே நீங்கள் பண்ணுங்கள். முக்கியமாக 3 விஷயம் பண்ணாதீங்க. 1, சண்டை போடாதீங்க, பிரச்சனை பண்ணிக்காதீங்க, யார் என்ன சொன்னாலும் அமைதியாக இருங்க, கேட்டுக்கோங்க. சரிங்களா? அப்புறமா பார்த்துக்கலாம், அதை அதுக்குள்ளே மறந்துடும். ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லேயே அந்த கோபம் அந்த சோகம்லாம் மறந்துடும். சரிங்களா? அதனால் மன்னிச்சு விட்ருங்க, மன்னிச்சு விட்ருங்க. சரி, அடுத்தது பழைய குப்பைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அன்றைக்கி தான் நம்ம வீட்டில் இப்போ ரொம்ப குப்பையாக இருக்குது, தூக்கி வெளில போடலாம். அது வந்து போகி அன்றைக்கி போட்டுக்கலாம், போகிக்கு முதல் நாள் அன்னைக்கு போட்டுக்கலாம், அதெல்லாம் எடுத்து வச்சுருங்க. அடுத்தது யாராவது கடன் கேட்குறாங்க, ரொம்ப அர்ஜென்ட் கடன் வந்து முடிஞ்ச அளவு கடன் கொடுக்காம இருக்கிறது நல்லது, கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா எப்போ நம்ம மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி அன்றைக்கி கடன் வாங்கவும் கூடாது. உங்களால் முடிஞ்சால் நகை ஏதாவது வாங்குங்க, ஒரு பொருள் வாங்குங்க, வீட்டுக்கு உபயோகப் பொருட்கள் ஏதாவது வாங்குங்க. முடிஞ்சால் புது ட்ரெஸ் இருந்தால் அன்றைக்கி போட்டுக்கோங்க. நல்ல ஒரு ட்ரெஸ் இருந்தால் ஜாலியாக இருப்பா, சூப்பராக இருப்பா, புது ட்ரெஸ் போட்டு ஜாலியாக அழகு பாருங்கள், உங்களை நீங்கள் அழகு பாருங்கள். அதே மாதிரி அன்றைக்கி 3 வேளை உணவும், 4 வேளை சாப்பிட்றீங்களா சரி பரவாயில்ல, எத்தனை வேளை சாப்பிட்டாலும் நீங்கள் உணவு வந்து உங்களுக்கு பிடிச்ச உணவாக சந்தோஷமாக ஹாப்பியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. அன்றைக்கி எப்படியும் லீவு தாங்க எல்லாருக்குமே. சரிங்களா? நல்லா பொறுமையாக எடுத்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. ஆண்களே உங்களுக்காக ஸ்பெஷலான குறிப்பு, உங்கள் சமைச்சு போடுறாங்களா மனைவி, அவங்கக்கிட்ட சொல்லுங்கள் இன்றைக்கி சமையல் சூப்பராக இருக்குன்னு ஒரு வார்த்தை சும்மாவாவது சொல்லுங்களேன். அப்படி இல்லைன்னா கூட சும்மாவாவது சொல்லி பாருங்களேன், அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக தெரியுமா இருக்கும். இதுவரை நான் தினமும் சொல்லிட்டு தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா? ஓகே, சொல்கிறது ஓகே. இதுவரை அந்த மாதிரிலாம் சொன்னதில்லைன்னு நினைக்கிறீங்களா? சொல்லுங்கள். அதே பெண்களே உங்களுக்காக அப்படி சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அடுத்த வார்த்தை சொல்லுங்கள், உங்களுக்காக தாங்க ஸ்பெஷலாக சமைச்சேன், சும்மா சொல்லுங்களேன். அது பொய்யோ உண்மை அப்புறம் பார்த்துக்கலாம், சொல்லி தான் பாருங்களேன் எப்படி இருக்கு, அவங்க மனநிலை எப்படி மாறுதுன்னு பாருங்களேன், அவங்களுக்கு ஒரு சிரிப்பு வரும். உண்மையாதாங்க, சின்ன சின்ன வார்த்தைகள் தான் நம்ம வாழ்க்கையை முழுமையாக கொண்டு போயிட்டு இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்குங்க, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேரும் காலையில் கிளம்புறாங்க, ஒரு வெட்டிங் டேன்னு வச்சுப்போம். ஏர்லி மார்னிங் கிளம்புறாங்க, வெளியில் போயிட்டு ஜாலியாக ஊர் சுற்றிட்டு வரலான்னு போகிறாங்க. நிறைய சினிமா போகிறாங்க, ஹோட்டல் போகிறாங்க, சாப்பிட்றாங்க, ஜாலியாக இருக்காங்க, எல்லாமே பண்ணுறாங்க ஜாலியாக. நைட் ஒரு 9, 9:30 மணிக்கு 2 பேரும் டயர்டாக வீட்டுக்கு வராங்க. லேடிஸ் ஹேண்ட்பேக் இருக்குல்ல, அந்த மேடம் வச்சுருக்காங்க, அந்த ஒய்ஃப் வந்து வச்சுருக்காங்க, பேக்குள்ளே கீ வச்சுருக்காங்க. இப்போ அப்படியே கீ எடுத்து அப்படியே தேடுறாங்க. 9 மணி ஆகிடுச்சு, 9:30 ஆகிடுச்சு நைட்டு, கொஞ்சம் கால்லாம் வலிக்குது, டயர்டாக தான் இருக்குது. இருந்தாலும் அப்படியே கீயை தேடுறாங்க. அப்போ ஹஸ்பண்ட் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, ஒரு கீயை கூட பத்திரமா வச்சுருக்க முடியாதா? இந்த ஒரு வார்த்தை போதுங்க, அவங்க அந்த டே ஃபுல்லாக என்ஜாய் பண்ணாங்க பார்த்தீங்களா, மொத்தமாக டிஸ்ட்ராய் பண்ணிவிடும். இந்த ஒரு வார்த்தை போதும். அப்போ ஒரு வார்த்தைக்கு எவ்வளோ மதிப்பு இருக்குன்னு பாருங்கள். அடுத்த மேடம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஒய்ஃப் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஏன் நீங்களே வச்சுக்க வேண்டியது தானே, முடிஞ்சது அந்த டே. அதுக்கப்புறம் 4 நாள் பேச மாட்டாங்க, சண்டை பிரச்சனை ஏதோ நடந்துகிட்ருக்கும். இதே அந்த ஹஸ்பண்ட் சொல்ல வேண்டிய வார்த்தை, சரி பரவாயில்ல கொஞ்சம் பொறுமையாக தேடி கீ கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆமாங்க, நான் தேடிட்டு இருக்கேன், நிச்சயமாக கிடச்சிரும். எங்கேயோ நான் மறந்து வச்சுட்டேங்க, எடுத்துகிட்டு இருக்கேன். இது அவங்க வாழ்க்கை எப்படி மாற்றும்? சின்ன வார்த்தை வாழ்க்கை எப்படி மாற்றுது பார்த்தீங்களா? அதனால் நீங்கள் வார்த்தைகளை பத்திரமா பயன்படுத்துங்க. இப்போ 1ஆம் தேதி ஜனவரி 1 மட்டும் அப்படி பயன்படுத்தினா போதுமா, மற்ற நாள் என்னன்னு கேட்குறீங்களா? 1லேருந்து ஆரம்பிங்க. இதே ரெசல்யூஷனை எடுத்துக்கோங்க. நான் இனிமேல் எல்லார்ட்டையும் அன்பாக மட்டும்தான் பேசுவேன், நான் வார்த்தையை பத்திரமா பயன்படுத்துவேன், நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் மந்திரம், எனக்கும் மந்திரம், மற்றவங்களுக்கும் நல்லதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நல்ல விஷயமா பயன்படுத்துறேன்னு சொல்லி இதே ஒரு ரெசல்யூஷனாக கூட எடுத்துக்கோங்க. எடுத்து தினமும் நல்ல வார்த்தைகளை பேசுங்களேன். உங்கள் வாழ்க்கை தானே, நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும், நம்ம தாங்க முயற்சி பண்ணணும். வேறு யாருங்க நம்மளுக்காக முயற்சி பண்ண முடியும்? நமக்கு மற்றவங்க யார் எவ்வளோ முயற்சி பண்ண நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சாலும் நம்ம நினச்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கை சிறப்பாக மாறும். அதனால் நீங்கள் பேசக்கூடிய ஒரு ஒரு வார்த்தையும் பத்திரமா நல்ல வார்த்தையே பேசுங்க, சரிங்களா? ஆக இந்த 2026 நிச்சயமாக உங்கள் மனநிலையை மாற்றி உங்கள் உடல்நிலையை இன்னும் ஆரோக்கியமாக வச்சு இளமையாக கொண்டு வந்து உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாற்றும் என்று நான் நம்புகிறேன். மறுபடியும் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.